Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்துட்டு இருந்த twenty four hours qualified series பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்சுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து செவன்த் கிரேட் பொசிஷன் வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்குது நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் கழிச்சு ரேஸ்க்குள்ளே போய் கிட்டத்தட்ட இருபது கார்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஏழு ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இத்தனை ரேசர்ஸ் இருக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஃபிளாக் வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது கைஸ். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபஸ்ட்டு வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இல்லைனாலும் செகண்ட் ஆர் த்ரீ வந்து ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாவது கிரிட்ல நினச்சினா காரு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் ரேஸில் வந்து ஏழாவது கார் இருந்துச்சு அப்படின்னா கிரிட் பொசிஷனில் ஏழாவது கார் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஃபர்ஸ்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வராரோ இல்லையோ இன்னைக்கு ஏழாவது இடத்த பிடிச்சது நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பெருமையான விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் ஏகே சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரேஸுக்கு வரது எனக்கு ஒரு மிகப்பெரிய காம்படிஷனான விஷயம் தான். போட்டி போட்டியில் கலந்துக்கிறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வமான இருக்குது. அதனால இந்த போட்டியில் கலந்துக்கிட்டே தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். இதில் வந்து ஜெயிக்கணுன்றது கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்கிட்டதே எனக்கு வந்து ஒரு பெரிய சாதனையாக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஏகே சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு நடக்க போகிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேஸ் அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்க போகுது. நாளைக்கு ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பண்ணிட்டுருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். செவன்த் கிரிட் பொசிஷனை பிடிச்சிருக்காரு நம்ம ஏகே. ஸோ நம்ம ஏகேவோட டீம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்னைக்கு இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் ஏம் பண்ணுறேன். Thank you miss friends.